எல்லாருக்கும் வணக்கம். நுரையீரல் நோய்கள் அது தொடர்பான துன்பங்களை சரி செய்து கொள்வதற்கு நான் கற்றுத்தருகிறேன். இதை முழுமையாக கேட்டுட்டு என்னிடம் சிகிச்சை பெற வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சித்த மருத்துவத்தில் இந்த நுரையீரல் சார்ந்த நோய்களை மிக எளிமையாக குணப்படுத்தி கொள்ளலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவங்களையும் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் சித்த மருத்துவத்தில் தான் இதை எளிமையாக சரி செய்ய முடியுங்கிறது உங்களுக்கு புரியும். சித்த மருத்துவம்னா நீங்கள் நினைக்கிறது இல்லை, நீங்கள் பார்த்தது கேட்டது இதெல்லாம் சித்த மருத்துவம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நமது முன்னோர்கள் நம்ம உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகளை ஆய்வு செய்து அதை எப்படி எளிமையாக களையலாம் அப்படின்னு அந்த காலத்தில் நிதானமாக சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அனுபவங்களை தொகுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த தொகுப்புக்கு பேர் சித்த மருத்துவம். இப்போ பார்த்திங்கன்னா நிதானமாக தான் அதை புரிஞ்சுக்க முடியும். நுரையீரல் நோய் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அடர்த்தியான பிரச்சனை. அந்த நோயில் உள்ளவங்களுக்கு அது அப்படி தான் தெரியும். மிக கொடிய நரகமாக இந்த உலகம் இருக்கும். நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த உலகம் நரகமாக தென்படும். அப்போ இதை எளிமையாக களையிறதுக்கான வழியை நிதானமாக சிந்திச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கிற நூல்களுக்கு தலைப்பே இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நாடி நிதானம், ரோக நிதானம். இப்படி நிதானமாக இருந்தால் தான் இதை கையாளவே முடியும். இதுக்கான காரணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இருக்காது, சின்ன காரணங்கள் தான். இதற்கான காரணங்களை நான் சொல்கிறேன், நீங்கள் நிதானமாக சிந்திச்சு புரிஞ்சுக்கணும். முதல் காரணம் உணவு பழக்கம். பருவநிலைக்கு ஏற்றார் போல தான் உணவு எடுத்துக்கணும். ஆனால் இப்போ யாருமே அப்படி எடுக்கிறதில்ல. இதுதான் முதல் காரணம். அப்போ எந்தெந்த பருவநிலைக்கு எப்படி உணவு எடுக்கணும் அப்படிங்கிறது இங்கே நான் சொல்லித்தர முடியாது. ஆனால் இதுதான் முதல் காரணங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, உடலுக்கு பொருந்தாத உணவுகளை எடுக்கிறது. மூணாவது, பால் அதிகம் எடுக்கிறது. நாலாவது, இந்த சளிக்கு நீங்கள் சாப்பிட்ற மருந்துகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது உடல் என்ன ஆகும்னா உஷ்ணமாகும், மலக்கட்டு ஏற்படும், இனிப்பு சுவை அதிகமாக எடுக்கக்கூடாது, காரம் அதிகமாக எடுக்கக்கூடாது. இதனால் உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தின் அளவு குறையும். அப்போ உடம்பு இளைக்கும், நீர் சத்து குறையும், தலைவலி வரும், வலிப்பு வரும், குரல் கம்முதல் வரும், வயிற்று வலி வரும், செரிமான சிக்கல் வரும். இப்போ இது எல்லாமே இதுக்கான காரணங்களும் அறிகுறிகளும் நான் சொல்லியிருக்கேன். மூச்சு தொந்தரவு வரும், இதனாலேயே வந்து இரவு தூக்கம் கெடும். இப்படி இது ஒரு சிக்கல், இது ஒரு இடியாப்ப சிக்கல். இதை வந்து அரச நோய் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. மற்ற மருத்துவ முறைகள் வந்து இதை வந்து குரூப் ஆஃப் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அரச நோய் அப்படின்னா என்னென்னா, அரசன் எப்போவுமே தனியாக இருக்க மாட்டார். தனக்கான படைபலம், அமைச்சரவை, இப்படி ஒரு பெரிய கூட்டத்தோடு இருப்பார். அதுபோல் நுரையீரல் சார்ந்த நோய்கள், நுரையீரல் பழுதடைந்து விட்டால் அது சார்ந்த ஒரு கூட்டு நோய்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்குங்கிறத சித்த மருத்துவம் சொல்லுது. இது காரணங்களையும் அறிகுறிகளையும் பேசிகிட்டே போனோம்னா நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும். இதற்கான தீர்வு வேணும் அப்படிங்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த தீர்வை பிடிச்சிக்கணும். அப்போ தான் நீங்கள் இன்பமாக நலமாக எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு வாழ முடியும். இல்லை நாங்கள் உங்களுக்காக கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கலாம். என்னென்னா தீர்வுகளை நிறையா கொடுக்கலாம். இதை இந்த டைமில் இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு பல வகைகளில் தீர்வை கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது தீர்வு இதுதான் சொல்லியாச்சுன்னா மற்ற எல்லா காரணங்களையும் நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த தீர்வை மட்டுமே நீங்கள் நோக்கணும், அதை மட்டுமே பார்க்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்களும் விரைவில் குணமடைவீர்கள், எங்களுக்கும் மகிழ்ச்சி. இதை செய்ய முடியாதுங்க, இது கிடைக்காதுங்க, இதுக்கு நேரம் இல்லைங்க, இது எனக்கு பிடிக்கலைங்கன்னு நீங்கள் காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் துன்பம் அப்படியே தான் இருக்கும். இந்த நுரையீரலுக்கும் உலகத்துக்கும் இருக்கிற உறவு என்னென்னா, பருவநிலையோட உறவு கொள்ளக்கூடியது தான் நுரையீரல் அப்படிங்கிற ஒரு உறுப்பு. இப்போ காரில் போகிறோம், உள்ளே ஏசி போட்டுக்கிறோம். திடீர்னு கார் கதவை திறந்தீங்கன்னா உள்ள குளிர்ச்சி, வெளியில் வெப்பம். இதை வந்து பேலன்ஸ் பண்ணுற பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா நுரையீரலுக்கு இருக்குது. இப்போ இது வந்து இயற்கையாக எப்படி நடக்குது? பருவ மாற்றம் நடக்குது இல்லையா? அந்த பருவ மாற்றம் நடக்கும்போது ஒரு காலம் வெயில், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெயில், இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் மழை, இன்னொரு குறிப்பிட்ட காலம் குளிர்ச்சி, இதையெல்லாம் சந்திக்கக்கூடியது நுரையீரல் தான். எளிமையாக நுரையீரல் நோய்கள், அது தொடர்பான நோய்கள்லேருந்து உங்களை வெளியில் கொண்டுட்டு வர முடியும். அதை சரி பண்ணணும் அப்படின்னா மொத்த உடம்புமே ரொம்ப அற்புதமாக மாறிவிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை சரி செய்கிறதுக்கு சித்தர்கள் வந்து உணவு முறை கொடுத்துருக்குறாங்க, மூலிகைகள் கொடுத்துருக்குறாங்க, மூச்சு பயிற்சி, ஆசன முறைகள் கொடுத்துருக்குறாங்க, எப்படி உறங்க வேண்டும், எப்படி வாழ்க்கை முறை அமைச்சுக்கணும்னு எல்லாமே சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுத்தர்றோம். வர்ம சிகிச்சையின் மூலமாக இதிலிருந்து உங்களை சிறப்பாக வெளியில் எடுத்துகிட்டு வர முடியும். எனக்கு சிகிச்சை வேணும் அப்படிங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை பொறுத்து அதுக்கு எவ்வளோ கட்டணம், அதுக்கு எவ்வளோ காலமாகும், நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன, உங்களால் முடியுமா, இது போன்ற விஷயங்களெல்லாம் பேசிட்டு நம்ம உங்களை நலப்படுத்துவதற்கான வேலையில் இறங்குவோம்.